யோ, நாலு வரைக்கும் விட்டா பசங்க அன்னைக்கு ஒன்று போட்டில் லூஸ் பண்ணி டயர் புளி ஓடி போயிட்டான். அது மாரி பண்ணிக்கிறானுங்க. என்ன பண்ணுவ? எவனா அவன் எல்லாம் நல்லா இருப்பான். தப்பிச்சுக்கிறாங்க எங்க ஆளுங்க. போன வண்டி ஒரு வீடு புளி ஓடி போயிட்டான். நாட்டுக்கு இருக்குமா ஆளுங்க மாட்டினா அவ்வளோதான். என்ன பண்ணி வந்து சும்மா போன வருஷம் அது மாதிரி தான் புடுங்குதான். மூணு வருஷமா அதே மாதிரி அந்த இடம் புடுங்குதான் வீடு. அந்த இடம் என்ன செஞ்சு பண்ணுங்க? ஆ ஆ ஒவ்வொருத்தி ஏழாயிரம் போடுறானுங்க, தெள்ளாயிரம் வண்டி எடுத்து போறானுங்க. ஏன் அது மாதிரி புடுங்குதா? ஆ காசு கூட எங்கால் பேசி கேட்குறான், காசு வந்து கூட போய் சொல்லுங்க. முக்குட்டுல அது மாதிரி ஆகுதான். எந்த முக்குட்டுன்னு தெரியல. ஆ பொண்ணு விடல.
இங்கே நடப்பதையெல்லாம் பார்த்தா நமக்கு பகைவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க போல் தெரிகிறது.
அதனால நீங்க தடுக்காதங்கம்மா.
அதனால நீ விளையாட போக கூடாது.
விளையாடி வாரோம். மரக்கொடியம் தாயே இந்த மாமா மண்டையில் வரும் கூடிய மண்டையில் வரும் கூடிய யாரோ பட்டை. நாங்க தூரமா போய் விளையாட மாட்டோம், நம்ம தெருவுல விளையாட்டு வந்துடுறோமா.
நம்ம தெருவிலே. ஆனால் ஒரு நிபந்தனை, நம்முடைய வேப்பல்லையின் அருகிலே விளையாட வேண்டும்.
எப்படி அண்ணாவி?
நான் வெளியே வீட்டு உள்ளே இருந்து வெளியே வந்து கிருஷ்ணா பலராமன் அழைத்தேன். ஆனால் குரல் கொடுத்து வீட்டுக்கு வரணும்.
ஆகட்டுமா ஆகட்டுமா ஆகட்டுமா?
விளையாடுங்களே கிருஷ்ணா கிருஷ்ணா.
ஒரு பசங்க வரல சாமி ஆடுறாங்க. எதுவுமே அவரும் வர்றாங்க. எங்க அண்ணன் தான் வந்தாரு. ஒரு பசங்க வரல சாமி ஆடுறாங்க. அங்க என்ன பார்த்து வந்தாரு.
நம்பா போட்டி பிள்ளை அடிக்கலாமா?
என்ன விளையாட்டு விளையாடலாம்? ஆ கண்ணுல குத்தும், ஆ மூஞ்சில அடிக்கும்.
பாட்டாடலாமா?
ஏய், நான் எதுவும் கே கேட்கறதே
நீயே சொல்லப்பா.
ஆமா நம்ம கை கால் வலிக்காத ஒரு விளையாட்டு இருக்குது.
ஆ படுத்துன்னு தூங்கலாமே.
ஆ அதுவும் வலிக்கும். ஒரே பக்கமா படுத்திருந்தா சும்மா காட்டுல வேங்காட்டியும்
என்ன தாண்டா பண்ணலாம்ப்பா? எப்பா டேய், நீ கெட்ட வராதடா டேய், அப்ப இருக்குதுடா எனக்கு டேய்.
சும்மா காட்டுல வேங்காட்டியும் மண்ணால வீடு கட்டி விளையாடலாமா?
ஆ அது செல்லு ஜல்லி செமெண்ட் எல்லாம் ஒண்ணுமே.
அது பெரிய வீடு கட்டுறதுக்கு இவ்வளோ காட்டி மண்ணால வீடு கட்டுறது.
ஆ சும்மா.
அண்ணா போய் மண்ணல்ல போ.
ஆ அவன் எத்தனை மைலுக்கு போவானோ?
குமாரி அஞ்சே முக்கா.
அவன் கடை முன்னாடி ஒரு அளவே இல்லை. தொட்டில டேய் கொஞ்சம் எப்ப போவான்?
அண்ணா ஓடு. ஆ என் அண்ணா இங்க வாரம் அன்போட
வாடா படிக்கலாமா?
மண்பு விட்டு தாரம் மகிழ்ச்சியுடன் சின்ன வீடு கட்டி சிறப்பா விளையாடும். சின்ன வீடு கட்டி சிறப்பா விளையாட. இதோ கண்ணி கோபிய கட்டுமான வாரமும்.
ஏன்டா நம்பா? ஹாய் சிலுவன்ட்ட கம்முனு. என்ன நாலா பக்கமும் வாஜப்படி வச்சுக்கிறீங்க?
நண்பா
ஏமா வா
ஆ
கரண்ட் பில்லு கட்ட முடியாது.
பேசாதீங்க.
நாலு பக்கம் வச்சா ஃபேனே வேணாம் நமக்கு.
கம்முனு. இவன் உடம்பா மாதிரி ஏன் தெரியுமா அங்க வந்து உட்காந்துங்கிறாங்க?
ஆ ஆமா ஆ ஆமா
வீட்டுல படுத்திருந்தா வேக்காடாகுது. ஒரு பேனுக்கு ரெண்டு பேனு போடணும். கரண்ட் பில் எகிருது. அப்படியே கூத்து பாக்குற போற மாதிரி போற மாதிரி போனாலும் கூத்து பார்த்தாப்புல இல்ல, கூத்து பார்க்க நான் போறன்ற மாதிரி போனாலும் அப்படியே பாய போடணும்.
அப்படி கூத்து பார்த்தாப்புலையும் ஆ போனாலும்
காத்து ஓட்டமா நம்ம தூங்குன மாதிரி இருக்கும், கரண்ட் பில் மிச்சம் பண்ண மாதிரி இருக்கும்.
தூங்கினாலும் கரண்ட் பில்லு கரண்ட் பில்லு மிச்சம், தூங்கத்துக்கு தூக்கம் மிச்சம்.
அப்படின்னு தான் எல்லாம் கும்பலா வராங்க. அது மாதிரி நீ நாலு பக்கம் வாசப்படி வச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா நண்பா ஆமா ஆமா இது பூஜை ரூமு,
ஆமா நம்பா, என்னடா வித்தியாசமா இருக்குது வீடு? இது என்ன ரூம்பா? ஆ போய்தா பெருமானே, பரவாயில்ல. அண்ணாண்ட கருத்தா டேய், நான் என்ன பைத்தியக்காரனா நானே?
சாமி கும்பிட்ற ரூமு.
ரெண்டும் ஒண்ணு தான்டா.
நண்பா பூஜை ரூம்னா வீட்டுல எல்லாம் ஒன்னா சேர்ந்து கும்பிடுறது.
ஆ ஆ ஓ ஆ
சாமி கும்பிடுறோம்னா கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் கும்பிடுறது.
அப்படின்னா ஆம்டே முண்டாட்டி மட்டும்
இல்ல பொண்டாட்டி ஆம்பளையா மட்டும்.
அண்ணாண்டி கேக்குதா? அது
அது சமையல் ரூம்பு,
ஆஹா பரவாயில்ல, நல்ல பொருளா செய்து சாப்பிடலாம். என்னடா கருத்தா?
சோறாக ரூம்பு.
ஏன்டா என்ன தானே நினைச்சுக்கிறேன்? ஏன்டா கிச்சனா இல்லையா?
அன்பா சோறாக ரூம்னா ஆளு வீட்டு வேலைக்கெல்லாம் வராங்க பார்த்தியா, கைனி வேலைக்கெல்லாம் அவங்களுக்கு ஆகிறது.
ஆ ஆ ஏப்பா டேய், நீ மூஞ்ச காட்டுறா குஞ்சுக்கிறா.
சமையல் ரூம்னா குடும்பத்துக்கு மட்டும் சேர்ந்து சாப்பிடுறது.
ஆ ஓஹோ ஆமா, இது என்ன ரூம்பா?
அது பெட்ரூம்பு,
ஆ ஆஹா அண்ணாட கருத்தா?
அது படுத்துக்கு தூங்குற ரூம்பு.
அதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. ஆமா பெட்ரூம்னா என்னப்பா இது?
பெட்ரூம்னா நீ ஏசி படுத்து தூங்குற வீட்டுல கணவன் மனைவி
ஆ ஆ ஆ
ரெண்டு பேர் தூங்குறது.
ஆ
அதாவது தூங்குற ரூம்னா எல்லா குடும்பத்தை ஒத்துமே ஒன்னா தூங்கு.
சரி இரு, அடுத்த ரூமுக்கு நான் எங்க நண்பனை அனுப்புறேன். ஏ நண்பா, அடுத்த ரூமுக்கு அனுப்ப வாடா. எழுந்து வாடா.
பெரிய மனுஷன் போய் வா.
நண்பா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கேள்றா அது என்னன்னு. ஆ
அம்பி அவசியம் வராமடா.
பெரிய மனுஷனா தான் இருக்கும்.
ஆ ஆ
அது என்ன கேள்றா அந்த ரூம்பா? ஆ
அது குளிக்கிற ரூம்பு, நீ பார்த்து ரூம்பு.
அது பக்கத்துல கண்ணு கண்ணு மூடிக்கு போறா டேய். பாத்து உம்புற போடா.
அண்ணா சோச்சி குழம்பு. என் அண்ணா இங்க வாரும் அன்போட
என்னப்பா என்ன? ஏய் அழாம சொல்லுமா, என்னாச்சு? எங்க தம்பி எங்க தம்பி எங்க? சரி,
அம்பியே ஆய்மன துணானா வானாண்டா அம்மா ஆய்மன்னா துணாடா என்ன அடத்துட்டாமா.
அண்ணன் ஏன்டா சாப்பிட்றேன்னா உன்னை அடிச்சு அனுப்புறான்.
மடச்சு விட்டானா தோசை கல்ல முதுகு
அவன் தெரியாத குழந்தைய எப்படியோ பேசுறான். விட்றான்.
எது இதுவா?
எங்க இருக்கிறான் காட்டு வா.
மாதிரி போயிடாது.
வா,
அவன் பாரு, இவன் மேல உக்காந்து போட்டு எங்க பார்த்தாலும் தேய்க்கிறான் பாரு.
எங்க இருக்கான்?
ஆ இ உ ஏ ஓ ஏ
ஏ
ஆமா
ஆதரான கூட்டு விடாத வேலைக்கு.
ஏய் இங்க வா.
ஆ ஆ ஆ
என்ன அண்ணன் நீ மண்ணை சாப்பிட்டியா, ஆய் மண்ணு தின்னாதடான்னு கேட்டானா?
ஆமாம்மா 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 மாமா அம்மம்மா மாமா ஆ அம்மா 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 அண்ணா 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 முத்தா தொத்தா சித்தா கத்தா மத்தா.
என்ன மாமா அம்மா கேட்டதுக்கு அவனை அடிச்சு அனுப்பிக்கிறியா? என்ன
ஏமா ரெண்டுத்தையும் பார்க்கும்போது ராகு கேது மாதிரி தெரியுது.
அம்மா அதுல அல்ல அண்ணுமா அல்லாடும் போது அண்ணு மண்ணு உண்ணாமா.
தெருவில் விளையாடுனீங்க? இதுவா?
ஆ ஆனாண்ட ஆள்தாமா ஆய்மண் தரணுமா ஊமுன்னு ஊத்துட்டாமா.
என்னடா இது, நீ அவன் அடிச்சான்ற அவன் நீ அடிச்சான்ற.
நீ ஒன்னும் அம்மா நீ ஒன்னும் சந்தேகமா இருந்தா அண்ணன் ஆய் காட்ட சொல்லுமா பாருமா.
அப்படியா? சரி, ஏண்டா நீ உன் வாயை கட்டி நீ சாப்பிட்டியா மண்ண?
பாருமா
ஏய் நீ குடுத்து வச்சோடா பல்ராமா. எத்தனை கேள்வி மூத்திரம் மேய்ஞ்சுது அந்த மண்ணுல?
எம்மா நடிப்பு போட்டு அவன் வாயில இவன் மண்ணை போடுறான் பாரு.
பாருமா அண்ணா இல்ல அண்ணுமா.
ஏய் மூடு வாய.
நீ எதையெல்லாம் சாப்பிடக்கூடியவன்? தயிர், வெண்ணெய், மோ மோர், பால் எல்லாம் சாப்பிடக்கூடிய வாயினால தெருமண்ணை சாப்பிடாதடா, அம்மா அடிச்சிடும், அம்மா கிட்ட சொல்லிடுவேன் ஆய் மண்ணுன்னு சொன்னதுனால அவனை அடிச்சு அனுப்புறியா பலராமனை? ஏய்.
அதே ஒரு பைசா தான் நான் அது வரைக்கும் காப்பு வாங்கிட்டேன்.
நான் எப்போ வைக்கிறது
என்ன கூப்பிட்டாங்க
ஏன் விடுங்க அதை விட்டு அம்மா யாருக்கு ஒரு பைசா இதே பேர் தான் காசு அப்படியே தான் இருக்கு. அவனுக்கு பார்க்க
ஏன் அப்பப்போ காப்பு ஓட்ட காப்பு ஓட்ட
ஒரு பெரிய போறான், சின்ன போய் பெரிய போறான், ஏனே தெரியல.
என்ன சொல்றாரு? உன்னை பார்த்து பார்த்து நானும் பார்த்து அதான் போட்டு வரல.